அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மாறிவரும் காலங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையின் அடையாளங்களில் ஒன்றாக காலம் சுருங்கும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7017 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யுகமுடிவு நாளின் போது காலம் சுருங்கி போய்விடும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இப்போதே தான தர்மம் செய்து கொள்ளுங்கள், ஏனெனில் மக்களுக்கு ஒரு காலம் வரும், அப்போது ஒருவர் தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு அதை பெற்றுக்கொள்பவரை தேடி நடந்து செல்வார். ஆனால் அதை வாங்கி கொள்ளக்கூடியவர் ஏற்பவர் எவரையுமே காண மாட்டார். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7120 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளில் இருந்த பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 7447 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலநிலை மாற்றங்கள் குறித்து, மாறி வருகின்ற காலங்கள் குறித்து அல்லாஹுடைய தூதர் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். வேதமறை குர்ஆனிலே 103வது அத்தியாயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது காலத்தின் மீது சத்தியமாக என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 103 வசனம் 1 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கடந்து வந்த மனித வரலாற்றிலே எத்தனையோ நாகரீகங்கள் தோன்றியிருக்கின்றன, எத்தனையோ வல்லரசுகள் தோன்றியிருக்கின்றன. நாகரீகத்தின் உச்சாணி கொம்பில் எண்ணிக்கையில் அதிகமான நாடுகள் இருந்திருக்கின்றன. கலாச்சாரங்கள், சமுதாயங்கள், ஆட்சி அதிகாரங்கள், கூட்டாட்சிகள் என பல்லாயிரக்கணக்கில் இதுவரை காலமும் இருந்திருக்கின்றன. அவை இருந்ததை வரலாற்று ஏடுகளும் பதிவு செய்திருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் இப்போ எங்கென்று தெரியாமல் அழிந்து போய்விட்டன என்றுதான் சொல்ல முடியும். எகிப்தின் பிரமிடுகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ரோம் நாட்டின் கோலோஞ்சியமாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் சைனாவுடைய பெருஞ்சுவர், பெருவினுடைய மச்சு பிஞ்சி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிச்சமாக விடப்பட்ட ஓரிரு அடையாளங்கள் பூமியிலே காட்சி தந்தாலும் அவற்றுடன் சேர்த்து கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாமே மண்ணோடு மண்ணாக ஒன்றுமே இல்லாமல் அழிந்து போய்விட்டதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. ஆனால் உலகம் முழுவதும் நாம் பார்க்கின்ற போது சரித்திரங்களை சொல்லிய எத்தனையோ அடையாளங்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டன. நம்முடைய தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த தமிழகத்திலே ஆட்சி செய்த ராஜராஜ சோழர் அவரால் கட்டப்பட்ட அந்த பெருங்கோவில் மட்டும் இங்கே இருக்கிறது. அவர் வாழ்ந்த அரண்மனையிலே இருந்து கோட்டை கொத்தளங்கள் எவையுமே இன்றைக்கு நம்மால் முழுமையாக பார்க்க முடிவதற்கு இல்லை. இவையெல்லாம் நம்முடைய கண்முன்னே இல்லாமல் மண்ணோடு மண்ணாகி மறைந்து போனதற்கான முக்கியமான காரணம் காலம் கடந்து செல்லும் காலம், மாறி வருகின்ற காலம், மெல்ல மெல்ல நடந்து வந்த சுவடுகளை அழித்து செல்கின்ற கடலை போன்றது. எதையுமே அது முழுமையாக விட்டு வைப்பதில்லை. 10,000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தவை ஒன்று பூமியின் எந்த மூலையிலேயும் எதுவுமே முழுமையானதாக மிஞ்சி இருக்கவில்லை. அப்படி அவற்றை தேட வேண்டும் என்று சொன்னால் பூமிக்கடியிலே புதைபொருள் ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி மூலம் தோண்டி எடுத்தால்தான் நிச்சயமே தவிர அதுவும் உடைந்து சிதறிய நிலையிலே தான் நம்மால் பார்க்க முடியும். இப்படி காலங்கள் மாறி மாறி கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையிலே நம்மை நாம் சீர்படுத்தி கொண்டு முழுமையடைகின்ற இந்த காலத்திற்கு முன்பாக நம்மை பக்குவம் உள்ளவர்களாக, நெறியாளர்களாக, மற்றவர்களை வாழ வைக்கின்ற அளவுக்கு உண்டான தன்மை கொண்டவர்களாக நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.